Hi friends, welcomes to Vasanthamsaravanan channel. இன்றைக்கி நம்ம சேனலில் கார்த்திகை தீபம் ஸ்பெஷல் கந்தரப்பம் இனிப்பு அப்பம் எப்படி செய்யுதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஒரு பத்து நிமிஷத்தில் சட்டு சட்டுன்னு இந்த சுவையான நல்ல சாஃப்டான பஞ்சு மாதிரியான இருக்கக்கூடிய இந்த அப்பத்தை நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். இன்றைக்கி நாம் அரிசி எதுவும் ஊற வைக்காமல் கோதுமை மாவை பயன்படுத்தி இந்த கந்தரப்பம் எப்படி செய்யுதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம Vasanthamsaravanan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த இனிப்பு அப்பம் செய்கிறதுக்காக ரெண்டு வாழைப்பழம் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா பழுத்த வாழைப்பழமாக இருந்தால் ரொம்பவே நல்லா இனிப்பாக இருக்கும். இப்போ ரெண்டு ஏலக்காய், கொஞ்சமாக தேங்காயை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு முக்கால் டம்ளர் அளவுக்கு வெல்லம் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இந்த டம்ளரில் தான் நம்ம கோதுமை மாவு அளந்துக்க போகிறோம். ஸோ அதே டம்ளரில் ஒரு முக்கால் டம்ளர் அளவுக்கு வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிறேன். இப்போ அந்த மிக்சி ஜாரில் ரெண்டு ஏலக்காயை சேர்த்துக்கிறேன். அது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தேங்காயை சேர்த்து அரைச்சி எடுத்து வந்துக்கலாம். இப்போ தேங்காயும் ஏலக்காயும் அரைச்சாச்சு. இப்போ அடுத்தது நம்ம வாழைப்பழம் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் வந்து எடுத்து நம்ம இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி இந்த மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு தேங்காயும் ஏலக்காயும் நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். அதுக்கடுத்து தான் நம்ம வாழைப்பழத்தை சேர்த்துக்கலாம். ஏன்னா வந்து நம்ம தேங்காயோட வாழைப்பழம் சேர்க்கும் போது தேங்காய் சரியாக அரைப்பட்டு வராது. இப்போ அடுத்ததாக வெல்லம் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த வெல்லத்தையும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்க்க தேவை கிடையாது. இப்போ இந்த வெல்லத்தில் இந்த மண் மாதிரி எதுவும் வந்து வராது. ஸோ அதனால் நான் வந்து டேரெக்டாகவே சேர்த்துக்கிறேன். சப்போஸ் நீங்கள் பயன்படுத்துகிற வெல்லத்தில் இந்த மண் மாதிரி ஏதாவது வர மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் அதை வந்து தண்ணியில் கரைச்சி நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டிட்டு அதுக்கப்புறமா நம்ம இந்த கோதுமை மாவு சேர்ப்போம் இல்லையா, அது கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதை அரைச்சி எடுத்து வந்தாச்சு. பாருங்கள், இதை வந்து அதிகமாக நான் தண்ணி சேர்க்கல, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கொஞ்சம் திக்காகவே அரைச்சி எடுத்து வந்திருக்கேன். நமக்கு தேவைப்பட்டால் நம்ம கோதுமை மாவோட சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது தேவைப்பட்டால் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ அடுத்ததாக நம்ம கோதுமை மாவை எடுத்துக்கலாம். கோதுமை மாவை ஃபஸ்ட் நம்ம சலிச்சுக்கலாம். ஒரு கப் அளவுக்கு நான் கோதுமை மாவு எடுத்துக்கிறேன். நம்ம வெல்லம் எடுத்துருக்கோம் இல்லையா, அந்த கப்பில் வந்து அந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு இருக்கும் இந்த கோதுமை மாவோட அளவு. இப்போ இதை சேர்த்து நல்லா சலிச்சு விட்டுக்கலாம். இப்போ இந்த கோதுமை மாவை சலிச்சாச்சு. அடுத்ததாக இது கூட ஒரு நாலு டீஸ்பூன் அளவுக்கு ரவையை சேர்த்துக்கிறேன். இந்த ரவை ஆல்ரெடி வறுத்து தான் வச்சுருக்கேன். அதனால் வறுத்த ரவையை ஒரு நாலு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ ரவையை சேர்த்தாச்சு. அடுத்ததாக நம்ம இந்த வாழைப்பழம் தேங்காய் இதெல்லாம் அரைச்சி எடுத்து வந்து வச்சுருக்கோம் இல்லையா, வெல்லம்லாம் சேர்த்து அந்த அரைச்சதை நம்ம இது கூட சேர்த்து நல்லா கரண்டியை வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும்போது ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்து நல்லா கொஞ்சம் தோசை மாவு பதத்துக்கு ரெடி பண்ணிக்கலாம். இன்றைக்கி நம்ம ரெண்டு மெத்தடில் இந்த அப்பம் வந்து பண்ண போகிறோம். ஒன்று வந்து குழிப்பணியார சட்டியில் வந்து பண்ண போகிறோம். இன்னொன்று வந்து எண்ணெயில் வந்து டேரெக்டாக டீப் ஃப்ரை வந்து பண்ண போகிறோம். இப்போ இனிப்பு அப்பம் செய்கிறதுக்காக நம்ம பேட்டர் வந்து ரெடி பண்ணிட்டோம். இதில் வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு குக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். சமையல் சோடா சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அதிகமாக சேர்த்துக்க தேவையில்லை. அதிகமாக சேர்த்திங்கன்னா ரொம்பவே எண்ணெய் குடிக்கிற மாதிரி இருக்கும், டேஸ்ட்டும் வந்து மாறி போயிடும். ஒரு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஃபைனலாக இதில் கொஞ்சமாக நம்ம சால்ட்டு சேர்த்துக்கலாம். சால்ட்டுமே ஒரு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கலாம். சால்ட்டு சேர்த்து செய்யும்போது இதோட டேஸ்ட் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இந்த பேட்டரோட கன்சிஸ்டன்சி பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். நம்ம இப்போ எண்ணெயில் பொரிச்சு எடுக்க போகிறோம்னா கொஞ்சம் திக்காகவே இருக்கட்டும். தோசை மாவு பதத்த அளவுக்கு ரொம்ப தண்ணியாக இல்லாமல் கொஞ்சம் திக்காக இருக்கணும். இப்போ அடுத்ததாக ஒரு வானலியை ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதில் நம்ம அப்பம் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம எண்ணெயை சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்து நல்லா சூடாகட்டும். இப்போ எண்ணெய் நல்லா சூடான பிறகு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பேட்டரை வந்து நம்ம ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். மீ மீடியம் ஃப்ளேமை விடவும் கொஞ்சம் வந்து கம்மியாக வச்சுக்கலாம். அதுக்காக ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்க தேவையில்ல, கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமை விட கம்மி பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. இப்போ ஒரு கரண்டி மாவு எடுத்து நமக்கு தேவையான சைஸ்க்கு நம்ம இந்த மாதிரி ஊற்றிக்கலாம் அப்பத்தை. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் ஒரு சைடு நல்லா வெந்து இந்த அப்பம் அப்படியே அழகாக மேலே எழும்பி வர ஆரம்பிக்கும். நம்ம கரெக்டான அளவில் இந்த பேட்டர் வந்து ரெடி பண்ணியிருந்தோம்னா அழகாக அதுவாகவே மேலே எழும்பி வர ஆரம்பிக்கும். அதே சமயம் எண்ணெயும் குடிக்காது. இப்போ இந்த மாதிரி மேலே எழும்பி வந்ததுக்கப்புறமா நம்ம லேசாக இந்த எண்ணெயை வந்து அது மேலே அப்ளை பண்ணி விட்டுட்டே இருந்தோம்னா அழகாக அந்த மேலே இருக்க லேயர் வந்து கொஞ்சம் நல்லா ஃப்ளஃபியாகி வர ஆரம்பிக்கும். இப்போ ஒரு சைடு நல்லாவே வெந்துருச்சு. அதனால நம்ம இதை திருப்பி விட்டுக்கலாம். ஸ்டவ்வோட ஃப்ளேமை வந்து கடைசி வரைக்கும் நம்ம ஒரே ஃப்ளேமில் மெயின்டைன் பண்ணிக்கணும். ரொம்ப வந்து ஹை ஃப்ளேமில் அப்படிலாம் வச்சோம்னா சட்டுன்னு இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சைடு தீஞ்சு போன மாதிரி மாறிடும். ரொம்ப நேரம் இது வேகிறதுக்கெலாம் டைம் எடுத்துக்காது. ஒரு ஒரு நிமிஷம் இல்லாட்டி ரெண்டு நிமிஷத்துலேயே அழகாக வெந்து வந்துடும் நமக்கு. அவ்வளோதான். இப்போ அப்பம் வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா சூப்பராக பார்க்குறதுக்கே நல்லா ஃப்ளஃபியாக இருக்குது பாருங்கள். இதே மாதிரி ஒவ்வொரு அப்பமாக நம்ம வந்து இதை பொரிச்சு எடுத்துக்கலாம். இந்த அப்பம் ரொம்பலாம் வந்து எண்ணெய் குடிக்காது. அதே சமயம் மேல் லேயர் பார்க்குறதுக்கு நல்லா கொஞ்சம் கிறிஸ்பியாகவும் உள்ளுக்குள்ளே வந்து ரொம்பவே சாஃப்டாகவும் இருக்கும். ஏன்னா நம்ம ரவையெல்லாம் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால மேல் லேயர் வந்து கொஞ்சம் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். உள்ளுக்குள்ளே பார்த்திங்கன்னா நல்லாவே சாஃப்டாக இருக்கும்.
இந்த மெத்தடில் நம்ம டீப் ஃப்ரை பண்ணியும் இந்த அப்பத்தை வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். அப்படி இல்லாட்டி நம்ம குழி பணியார சட்டியில் கூட அழகாக அந்த பணியாரம் ரெடி பண்ணுவோம் இல்லையா, அதே மாதிரியே நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி டீப் ஃப்ரை பண்ணுறதுக்கு மாவு கொஞ்சம் திக்காக இருக்கணும். அந்த பேட்டரோட கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து திக்காக இருக்கணும். தோசை மாவு பதத்துக்கு இருந்துச்சுன்னா நமக்கு வந்து இது ரொம்பவே எண்ணெய் குடிக்க ஆரம்பிக்கும். சம்டைம்ஸ் இது மேலே எழும்பி வராது. இந்த மாதிரி அழகாக நல்லா கொஞ்சம் பந்து மாதிரி அந்த ரவுண்ட் ஷேப்க்கு வந்து நமக்கு கிடைக்காது. ஸோ எண்ணெயில் டீப் ஃப்ரை பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் இதோட திக்னஸ் வந்து தோசை மாவு பதத்தை விடவும் கொஞ்சம் திக்காக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அதுவே இப்போ குழிப்பணியார சட்டியில் நம்ம செய்ய போகிறோம்னா இதோட அந்த கன்சிஸ்டன்சி, பேட்டரோட கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா தோசை மாவு பதத்துக்கு இருந்தால் ரெண்டு சைடும் நமக்கு ஃப்ளஃபியான ஒரு அப்பம் வந்து கிடைக்கும். இப்போ குழிப்பணியார சட்டியை வந்து ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இப்போ இதில் கொஞ்சமாக நம்ம நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்து இந்த அப்பம் செய்யும்போது இன்னுமே சுவையாக இருக்கும். இப்போ பாருங்கள் இதோட கன்சிஸ்டன்சி எப்படி இருக்குன்னு. கொஞ்சம் வந்து நல்லா இலக்கமாக இருக்குது மாவு. அப்போ தான் நமக்கு வந்து நல்லா ரெண்டு சைடுமே நம்ம திருப்பி விட்டோம்னா நல்லா கொஞ்சம் பந்து மாதிரி இந்த அப்பம் கிடைக்கும். சம்டைம்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு சைடு வந்து ஃப்ளாட்டாக இருக்கும், ஒரு சைடு மட்டும் நல்லா கொஞ்சம் ஃப்ளஃபியாக இருக்கும். ஸோ நம்ம இந்த கன்சிஸ்டன்சியை வந்து கரெக்டாக பார்த்துக்கிட்டோம்னா ரெண்டு சைடும் அழகாக நல்லா ஃப்ளஃபியான ஒரு அப்பம் வந்து கிடைக்கும் நமக்கு. சிலருக்கு எண்ணெயில் டீப் ஃப்ரை பண்ணுறது பிடிக்காது. ஸோ அவங்க வந்து இந்த மாதிரி குழி பணியார சட்டியை பயன்படுத்தி நம்ம வந்து இந்த அப்பத்தை செஞ்சுக்கலாம். ஒரே ஒரு டீஸ்பூன் நமக்கு நெய் இருந்தாலே போதுமானதாக இருக்கும். நம்ம மொத்தமாக இந்த அப்பத்தை வந்து செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ ஒரு சைடு நல்லாவே அப்பம் வெந்துருச்சு. அதனால இதை திருப்பி விட்டுக்கலாம். தேவைப்பட்டால் நம்ம கொஞ்சமாக வந்து நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்து செய்யும்போது இன்னுமே இந்த அப்பம் வந்து கூடுதலான டேஸ்ட்டோடு இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், நல்லா கலர்ஃபுல்லான சூப்பரான ஒரு அப்பம் வந்து ரெடி ஆயிடுச்சு. அதே மாதிரி குழிப்பணியார சட்டியில் நம்ம அப்பம் ரெடி பண்ணும்போது ஸ்டவ்வோட ஃப்ளேமை வந்து கரெக்டாக வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமை விட கொஞ்சம் கம்மியாகவே வந்து மெயின்டைன் பண்ணிக்கணும். அப்போ தான் நமக்கு உள்ளுக்கெல்லாம் நல்லாவே வெந்து வரும். நம்ம ஸ்லோ ஃப்ளேமில் கூட வச்சுக்கலாம், அதுவுமே வந்து நல்லா இருக்கும். பட் மீடியம் ஃப்ளேமில் ஹை ஃப்ளேம்லலாம் வச்சோம்னா கண்டிப்பாக உள்ளுக்க வேகாமல் அப்படியே மாவு மாதிரியே இருக்கும். ஸோ ஸ்டவ்வோட ஃப்ளேமை வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு சைடும் நல்லாவே வெந்துருச்சு. பாருங்கள், நல்லா பந்து மாதிரி சூப்பராக கிடச்சிருக்கு இந்த அப்பம். அவ்வளோதான். இப்போ இதை வெளியே வந்து எடுத்துடலாம். இந்த அப்பத்தோட மேல் லேயர் வந்து நல்லா கொஞ்சம் கிறிஸ்பியாகவும் உள்ளுக்குள்ளே பார்த்திங்கன்னா ரொம்பவே சாஃப்டாகவும் இருக்கும். வாழைப்பழம்லாம் நம்ம சேர்த்துருக்கிறதால இதோட டேஸ்ட்டு இன்னுமே ரொம்ப ரொம்ப அமேசிங்காக இருக்கும். இந்த அப்பத்தை நம்ம செஞ்ச உடனே அன்றைக்கே சாப்பிட்டாலும் ரொம்பவே சுவையாக இருக்கும். அன்றைக்கி மறுநாள் சாப்பிட்டாலுமே இதே சாஃப்ட்னஸோட இன்னுமே கூடுதல் சுவையாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி இந்த இனிப்பு அப்பத்தை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு இதோட டேஸ்ட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா இந்த ரெசிபியை உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.